இது மார்கழி மாத தேவர்களுக்கு எல்லாம் இந்த மாதம் பிரம்ம முகூர்த்த நேரமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் நாம் செய்யும் பரிகாரங்களும் வேண்டுதல்களும் வழிபட்ட முறைகளும் பல மடங்கு பலனை நமக்கு தரும். அந்த வகையில் மார்கழி மாதத்தில் இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியை பற்றிய சிறப்புகளை பற்றியும், இந்த நேரத்தில் கடன் சுமை குறைய நாம் என்ன செய்ய வேண்டும், மேலும் பரிகாரத்தை பற்றியும் சூட்சம பரிகாரத்தை பற்றியும் தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாம் கேட்கப் போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம அஷ்மி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வாராகி அம்மனுடைய பக்தர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க பதிவுக்குள் போகலாம். இன்று டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு பஞ்சமி திதியானது பிறக்கிருக்கிறது. வியாழக்கிழமை வரும் பஞ்சமி திதியை குபேர பஞ்சமி என்று சொல்வார்கள். நாளை வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று ஐம்பத்தைந்து வரை இந்த பஞ்சமி திதி இருக்கிறது. ஆக வியாழக்கிழமை கடன் தீர பரிகாரம் செய்ய போகிறோம். வெள்ளிக்கிழமை காலை நம் வீட்டிற்குள் பணம் வருவதற்கு இன்னொரு பரிகாரத்தையும் செய்ய போகிறோம். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். இந்த இரண்டு பரிகாரத்தையும் ஒரு சேர சேர்த்து செய்பவர்களுக்கு ஒருபோதும் பணத்தால் வாழ்வில் பிரச்சனையே வரவே வராது. முதலில் இன்று பத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை மாலை செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்த்து விடுவோம். நவகிரகங்களால் நமக்கு வரக்கூடிய பாதிப்புகளை தடுத்து விட்டாலே போதும், பாதி பிரச்சனைகள் சரியாகிவிடும். அந்த வகையில் நமக்கு கடன் வருவதற்கு காரணமாக இருப்பது நவகிரகங்கள் தான். நவகிரகங்களுக்கு உரிய பொருள் நவதானியம். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் நவதானியமும் சேர்ந்து ஒரு பாக்கெட் வாங்கி கொள்ளுங்கள். இன்று மாலை ஏழு மணிக்கு மேலாக பூஜை அறையை வழக்கம் போல் அலங்காரம் செய்து விளக்குகளை ஏற்றி வைத்து விடுங்கள். ஒரு தாம்பூல தட்டில் வாங்கி வந்த நவதானியங்களை கொட்டி பரப்பி அதன் மேலே மண் அகல் விளக்கை வைத்து பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வாராகியை மனம் முருக வேண்டி கடன் தீர பிரார்த்தனை வைத்தால் நிச்சயம் கடன் சுமை தீரும். தீபம் எரிந்து முடிந்த பிறகு மறுநாள் அந்த நவதானியங்களை எடுத்து காக்கை குருவிகளுக்கும் பசுமாட்டிற்கும் சாப்பிட கொடுத்து விடலாம். இது முதல் பரிகாரம். உங்கள் வீட்டில் வாராகியின் திருவுருவப் படம் இல்லை என்றாலும் வாராகியை நினைத்து இந்த விளக்கு ஏற்றுபவர்களுக்கு கடன் சுமை நிச்சயம் குறையும். மேலும் நவகிரகங்களால் வரக்கூடிய பாதிப்புகளும் விலகும். அடுத்து வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் பஞ்சமி திதி வர இருக்கிறது. நாளை இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு வழக்கம் போல் வாசல் கூட்டி கோலம் போட்டு நிலைவாசல் இரண்டு விளக்கேற்றி வைத்து விடுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவுல நாளை வெள்ளிக்கிழமை எந்த தண்ணீர்ல தெளிச்சா லட்சுமியுடைய வாசம் அதிகரிக்கும் என்பதை பற்றியும் வீடியோவில் போட்டுள்ளேன், அதையும் பார்த்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி ஓம் வாராகி தாயின் பாதங்கள் பணிவோம் என்று சொல்லி உங்கள் வருமானம் பெருக வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்துக் கொண்டால் வருமானம் பல மடங்கு உணர்வதை கண்கூடாக பார்ப்பீர்கள். மற்ற நாட்களில் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை மூன்று வாரம் செய்ய வேண்டும், ஐந்து வாரம் செய்ய வேண்டும்.
அல்லது தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் ஒரு முறை வழிபாட்டை மேற்கொண்டாலே அது பல்லாயிரம் முறை பரிகாரம் செய்த பலனை உங்களுக்கு கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த மார்கழி மாதம் வாராகி வழிபடக்கூடிய சிறந்த நாள் இது. அடுத்ததாக இந்த நாளில் நாம் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக கஷ்டப்பட்டு கொண்டே இருப்போம். ஆனால் அது நடப்பதற்கு கொஞ்சம் சிரமமாகவே இருக்கும். அந்த காரியம் நமக்கு நடப்பதற்கு நமக்கு தேவைப்படுவது முனை உடையாத விரலி மஞ்சள் தான். இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் விரலி மஞ்சளை எடுத்து மஞ்சள் நிற நூலால் மாலையாக கட்டிக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிலை படமாக இருந்தாலும் பட்சத்தில் அதற்கேற்றாற்போல் கட்டிக்கொள்ள வேண்டும். கோவிலில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனுக்கு தருவதாக இருக்கும் பட்சத்தில் அதற்கேற்றாற்போல் சற்று இடைவெளி விட்டு விரலி மஞ்சளை கட்டிக்கொள்ளுங்கள். எண்ணிக்கை இருபத்தேழாக இருக்குவது நல்லது. ஒவ்வொரு விரலி மஞ்சளை கட்டும் பொழுதும் என்ன வேண்டுதல் நமக்கு நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை முழு மனதோடு நினைத்து கட்ட வேண்டும். அது ஒரே ஒரு வேண்டுதலாக இருப்பது நல்லது. இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாலையை கட்டி முடித்த பிறகு வீட்டில் செய்பவர்கள் வாராகி அம்மனின் படத்திற்கு அந்த மாலையை சாற்றிவிட்டு தீபம் ஏற்றி வைத்து வாராகி அம்மனுக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களை வைத்து உங்களுடைய வேண்டுதலை முன்வைத்து வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதுவே நீங்கள் ஆலயத்திற்கு செல்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஆலயத்திற்கு சென்று இந்த மாலையை கொடுத்து வாராகி அம்மனுக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துவிட்டு வீடு திரும்பி வர வேண்டும். வீட்டில் விரலி மஞ்சள் மாலையை சாற்றுபவர்களாக இருக்கும் பட்சத்தில் மறுநாள் இந்த விரலி மஞ்சளை எடுத்து பணம் வைக்கும் இடத்தில் பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த முறையில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி அன்று வாராகி அம்மனுக்கு மாலை சாற்றி தேங்காய் வழிபாடு செய்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று கூறி இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். ஆக மொத்தம் இன்றைய நாளில் நீங்கள் கேட்கக்கூடிய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருந்தால் கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியமுடன் வாழ வேண்டும் என்று அந்த வாராகி அம்மனை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம அஷ்மி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை எப்போதும் போல ஷேர் பண்ணதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.